ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் என்றொன்று ஏற்பட போகிறது என்பதை தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். ஆனால் அது எப்பொழுது ஏற்படும், எப்படி ஏற்படும், இஸ்ரேலை எப்படி பழிவாங்க போகிறது ஈரான் என்கிற கேள்விகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் I R G C என்கிற ஈரானுடைய மிக முக்கியமான பாதுகாப்பு பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய வகை ஆயுதங்களுடைய காட்சிகள் வெளியாகி இருக்கு. ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய வீடியோ இது, நீங்க பார்க்கலாம். நிறைய ட்ரோன்கள், நிறைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், இப்படி படுபயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களுடைய ஐஆர்ஜிசிக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட புதிய வகை ஆயுதங்களை ஐஆர்ஜி அரசாங்கம் வழங்கி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஈரானுடைய மிக முக்கியமான படைப்பிரிவு ஐஆர்ஜிசி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரோன்கள் மற்ற மற்ற ஆயுதங்களை தான் நீங்க பார்க்குறீங்க. இது இந்த யுத்தத்திற்கு ஈரான் தயாராகி கொண்டு இருக்கிறது என்பதை காட்டும் விதமாக இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவாக இருக்கிறது. பிரஸ் டிவி இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க, இங்க நீங்க பார்க்கலாம். பிரஸ் டிவியை அவங்களுடைய லோகோவை போட்டு தான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஆயுதங்கள் இன்றைக்கு எங்களுக்கு அரசாங்கம் சார்பாக புதிதாக ஆல்ரெடி இருக்கிற ஆயுதங்களை தாண்டி புதிதாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்று சொல்லப்படுகிறது. என்ன வகையான ஆயுதம் இதெல்லாம்ங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ஆயுதங்கள்ங்கிறது மட்டும் பார்க்கும்போது தெரிகிறது. இராணுவம் சார்ந்தவங்களுக்கு தான் அதுவெல்லாம் தெரியும். நமக்கு அது பற்றிய அந்த நாலேஜுகள் கிடையாதுங்கிறதுனால அந்த ஆயுதங்கள் எப்படி என்னங்கிறது நமக்கு தெரியல. பார்த்தா ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அந்த ட்ரோன்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. இப்படி பலவிதமான ஆயுதங்களும் தங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட வகையான ஆயுதங்கள் கிடைத்திருப்பதாக ஐஆர்ஜிசி அறிவித்திருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்றைக்கு நடந்த சம்பவங்களுடைய செய்தி சுருக்கத்தை தான் நாம் இங்கே பார்த்திருக்கிறோம். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களுடைய முயற்சிகள் கைகூட வேண்டும் என்று அந்த மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே இருக்கரம் ஏந்தி பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்கான ஜனநாயக போராட்டமாக இருக்கக்கூடிய பொத்துவில் முதல் ஏறாவூர் வரையான பேரணி இன்ஷா அல்லாஹ் விரைவிலேயே நடைபெற இருக்கிறது. அந்த டேட்ல அனுமதி, பாதுகாப்புத்துறையினுடைய அனுமதிக்காகத்தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு தெரியும், இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுடைய நாமினேஷன் தாக்கல் பண்ணுகிற அந்த காரியங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருகிற நேரத்தில் இப்ப நாட்டுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது போலீசாருடைய கைகளில் மட்டும் அதிகாரங்கள் இல்லாமல் தேர்தல் கமிஷனுடைய கைகளிலும் அதிகாரங்கள் இருக்கிற காரணத்தினால ரெண்டு தரப்போடும் பேசித்தான் இந்த பேரணிக்கான அனுமதியை நாம் பெற வேண்டி இருக்கிற காரணத்தினால தான் கொஞ்சம் தாமதம் அடைகிறது. எனவே நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அந்த பேரணியை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிற அதே நேரம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் சரியாக எப்பொழுது நாம் அதை ஆரம்பிக்க போகிறோம் என்பதை துல்லியமாக உங்களுக்கு தெரிவித்து விடுவோம். இந்த பேரணியை பொறுத்தவரையில் நாம் பாலஸ்தீன மக்களுக்காக செய்யக்கூடிய மிக முக்கியமான பேரணி, இதிலே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்கிற அறிவிப்பை ஏற்கனவே நாம் விடுத்திருக்கிறோம். எனவே கட்சி பேதங்களை மறந்து இந்த பேரணியில் நாம் பங்கெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொறுத்திருங்கள், இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அந்த தேதியை நாம் உங்களுக்கு மத்தியிலே உறுதிப்படுத்துவோம்.